இலங்கையில் கடவுச்சீட்டுகள் விநியோகிப்பதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பெருந்தொகை பணத்தை பெற்று அதனை வழங்கும் செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் அத்தியாவசிய தேவைக்காக வெளிநாடு செல்ல காத்திருக்கும் பொதுமக்கள் பெரும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளின் செயற்பாடு காரணமாக பலர் கண்ணீர் விட்டு கதறிய சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. இலங்கையில் விமான கடவுச்சீட்டு அச்சிட போதுமான புத்தகம் இல்லாமையினால் அதனை வழங்குவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியர் ஒருவரை திருமணம் செய்த இலங்கை பெண் ஒருவர் திட்டமிட்டபடி தேனிலவுக்கு செல்ல முடியாத நிலைமையால் விவாகரத்து பெறும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டவரை திருமணம் செய்து கொண்ட பெண்ணொருவர் தேனிலவுக்காக ஆஸ்திரேலியா செல்வதற்கு டிக்கெட் உட்பட ஒதுக்கிக் கொண்டுள்ளார். எனினும் கடவுச்சீட்டை புதுப்பிப்பதற்கு வந்த பெண்ணுக்கு எதிர்பாராத முறையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள முடியாமல் போயுள்ளது. ஆன்லைனில் விண்ணப்பித்து கைரேகையினை கொடுக்க வந்த போது குடிவரவு அலுவலக அதிகாரிகள் கடவுச்சீட்டு வழங்க மறுத்துவிட்டார்கள். திட்டமிட்ட தினத்தில் தேனிலவுக்கு வராவிட்டால் விவாகரத்து செய்து விடுவதாக ஆஸ்திரேலியாவில் வாழும் கணவர் தெரிவித்ததை அடுத்து குறித்த பெண் அழுது புலம்பியவாறு அதிகாரிகளின் உதவியினை கோரியுள்ளார். எனினும் கடவுச்சீட்டை வழங்க அதிகாரிகள் மறுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மகனை அறுவை சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்ல கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள வந்த தந்தை ஒருவர் தனது மகனின் உயிரை காப்பாற்ற உதவி கேட்டு கதறி அழுதுள்ளார். தனது அடிப்படை உரிமையான விமான கடவுச்சீட்டை பணம் செலுத்தி பெறுவதற்கு உதவுமாறு தந்தை கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் ஆன்லைனில் விண்ணப்பம் செய்து வரும் நாற்பது பேருக்கு மாத்திரமே கடவுச்சீட்டு வழங்கப்படுகிறது. இதனால் மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளனர். அங்கு பிரச்சினைகளை தீர்க்க நியமிக்கப்பட்ட குடிவரவு திணைக்களத்தின் அதிகாரிகள் மறைந்திருந்து செயற்படுவதாகவும் பொதுமக்களின் எதிர்ப்பிலிருந்து தப்பிக்க மற்றுமொரு அதிகாரி தனது தாடியினை கூட வெட்டி உள்ளதாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது.